ஏய் ஏய் ஏய், இவர் அவன் விளையாடுறது பாரு. ஏய் டி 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 டி.
ஏய் குட்டி பையன்
ஏய் கழுத்து பிடிச்சிருங்க.
விளையாடுறான்.
ம் லாலா பற்றி எப்படி விளையாடுது? கடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்குது.
அந்த வா வாங்க கூட்டிட்டு வா லாலா, தம்பியை கூட்டிட்டு வா.
ம் ம்.
Later.
பத்திரமா எவ்வளவு தான் சிரிச்சிட்டு கழுகுமா.
என்னது காட்டு. ரஜினி இன்னைக்கு டெலிவரி பார்த்துட்டா. இங்க ஆ very good.
நானே ஹெல்ப் பண்ணேன். இங்க பாத்தியா,
நீயே ஹெல்ப் பண்ணியா? இப்படி உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கறதா?
அப்பா, செம்ம
துணியெல்லாம் அவன் தான் கட் பண்ணி.
துணிலாம் நான் தான் கட் பண்ணி கொடுத்து.
கலரு. ஏன்
அவங்க அம்மா மாதிரி
நம்ம
செம்ம கலரு.
எல்லாரும் தான் ஹெல்ப் பண்ணீங்க. அமுலு தங்கம் தங்க பண்ணு. எங்க மூலையில போய் உட்காந்துட்டு வா, வெளியே வா வா.
ஏய் அவளுக்கு ஏதாவது வா, போய் இதை வாங்கிட்டு வரோம் வா, அது இருக்கட்டும்.
இல்லை இல்லை நான் வரல, நீ போயிட்டு வா.
ம் மறுபடியும் நான் அம்மாவை கூப்பிடாத, அவ்வளவுதான் எனக்கு அடுத்து நெஞ்சு வலி வந்துரும்.
அம்மா குளுக்கோஸ் இது கொஞ்சம் வலிக்காத நைன் ஆயிடுச்சு.
ஏன்னா இந்த குட்டி பிறக்கும் போதே வெள்ளையா பிறந்துருச்சு, நாக்கெல்லாம் எனக்கு பயம் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை, பயம் எதுக்கு பயப்படுற?
போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சேன்.
ஆ
சோம்பேறி அம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அம்முலு வந்துட்டு குட்டி போட்டுக்கிட்டு இருக்கா.
கரெக்டாக பேசுகிறேன், பூதி கரெக்டாக பேசுகிறேன்.
என்னடா அம்முலு வந்துட்டு குட்டி போட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ வந்துட்டு நாங்கள் ஃபார்மில் இருந்தோம்.
எதையும் இந்த பூனை கடிக்குது.
இன்றைக்கி வந்துட்டு ஐம்பத்தெட்டு நாள். நேற்று தான் வந்துட்டு ஃபார்மில் இருந்து அவளை எடுத்துகிட்டு வந்தேன். ஊருக்கு போகும்போது ஃபார்மில் போய் விட்டுட்டு போனது. அப்புறம் ஒரு வாரம் அங்கேயே இருந்தாங்க. அப்புறம் நேற்று தான் வந்துட்டு குளிக்க வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். சரி டைமு பக்கம் வந்துருச்சு அப்படின்ட்டு. அப்புறம் இன்றைக்கி காலையிலேருந்தே, நேற்றுலேருந்து ஆனால் சரியாக சாப்பிடல. அப்புறம் இன்றைக்கி காலையிலேருந்தே மேடம் கொஞ்சம் இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ சரி ஃபார்மில் வந்துட்டு மின்பின் பப்பீஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க. அதனால சரி போய் செரலாக் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் போயிருந்தேன். அங்கே போயிட்டு குட்டிங்களுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் இருந்து ஃபோனு, அம்முலு குட்டி போட ஆரம்பிச்சிட்டா அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் பெரிய பொண்ணு ரஜினியே எல்லாம் டெலிவரி. மகிழன் மகிழினி, அப்புறம் கதிர் அமுதினி. கதிர் அமுதினி அப்படிங்கிறது என்னோட மச்சாண்டாரோட ப பசங்க. எல்லாருமே வீட்டில் தான் இருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து அம்முலுக்கு வந்துட்டு டெலிவரி பார்த்துருக்குறாங்க. நான் வர டாக்டர் கேங்கா.
நாங்க டாக்டர் கேங்.
இப்போ வந்துட்டு ரெண்டு குட்டி போட்டுருச்சு. நான் வரையிலே ரெண்டு குட்டி போட்டிருந்துச்சு. அப்புறம் ரஜினி வந்துட்டு பயந்துக்கிட்டு வாயை பழக்குது, வாயை திறந்து திறந்து மூடுது அப்படின்ட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆனா, ஒன்றும் இல்லை பயப்படாத, இந்த மாதிரி தேயி, அப்புறம் நான் இவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சாரி சாரி, அம்மா கடிச்சிருச்சு கீழே.
அப்புறம் கொஞ்ச நேரம் வீடியோ கால்லேயே பேசினாங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ ரெண்டு குட்டி நீட்டாக இருக்குது. ம் காட்டேன் ரெண்டு குட்டி இந்த கையில் வை. ஒன்று வந்துட்டு அம்முழு மாதிரி, ஒன்று வந்து இவன் வந்துட்டு அம்முழு மாதிரி, இது வந்துட்டு இல்லை மேல் டாகு.
லாலா மடி
மேல் டாக் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மகிட்ட வந்துட்டு மேல் டாகு கிடையாது, வெளியே போய் தான் மேட் பண்ணிட்டு வந்தோம்.
லாலா இதே மாதிரி தான் இருக்க கலரு.
இங்கே பாருங்க.
எவ்வளோ லாலா கலர் தானே இருக்கா? லாலா.
அம்மா
அம்மா மினி ஆயா போயிடுச்சே.
மினி ஆயா வயிறுச்சு. பேத்தி இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
சொந்த தங்கச்சிங்க.
பேத்தி ரெண்டு பேத்தி.
ஆமாம்.
உள்ள இன்னொரு பேத்தி இருக்காங்க.
லாலாக்கு அக்கா பசங்க.
ம் அம்மளுங்க வா கண்ணு, வெளியே வா. படி தங்கம் வா.
சரிங்கப்பா.
தூக்கு தூக்கு, ஒன்றும் பண்ண மாட்டா, தூக்கு தூக்கு தூக்கு,
நான் தான் உள்ள விடலப்பா. கடிச்சான ஊசி போட்டுக்கலாம் ரதி அப்படிங்க.
கடிக்க மாட்டா, தூக்கு. பால் கொடுத்தாதான் வலி வரும். சரி.
டென்ஷன் ஆகுது,
ஆ டென்ஷன் ஆகுறாளா? என்ன பண்ணுறா?
மூஞ்சி மாத்துதே.
மாற்ற மாட்டா, கூப்பிடு.
நான் தூக்கட்டா?
என்னத்தை மாத்துறா? கூப்பிடு, என்ன பயப்படுற? அம்மளுக்குவா பயப்படுவ? ஒன்றும் இல்லை.
இப்ப அமைதியா இருப்பா.
ஏய் கம்முன்னுறா.
நான் தூக்கட்டா? நீ கடைசியில
ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. பால் கொடுத்தாதான் வலி வந்து சரியா. தங்க பிள்ளை தங்க பிள்ளை.
ஏ பொம்மை, இவ என் சின்னம்மாவை பாட்டு எங்க பேரு.
ஆ
நானு
ஆ இவன் பாட்டு
இல்லை, என்ன பாட்டு சும்மா போட்டு என்ன பாட்டுன்னு கேட்க.
ம் சும்மா போட்ட.
ஏன் போய் இப்ப
ஓ சரி சரி சரி, புடி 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 புடி.
குட்டி போட்டுருக்கான்.
ம் சரி சரி சரி.
வந்துருச்சா?
ஆ
ஆ வந்துருச்சு. பிளாக்.
இந்தாம்மா.
இரு இரு வரேன். இந்த அப்படி
அவளுக்கு தெரியாது அவ எது.
அம்மா நீ சரி கட் பண்ணுமா?
ம் விடு விடு, நான் இது நீட்டாக நீ பண்ணு. ஒன்றும் இல்லை, நான் பார்க்குறேன், விடு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இரு.
ஓகே ஓகே.
அம்மளு. ம் ஏய் இருடி.
அம்மா எல்லாத்தையும் இழுத்துருச்சு.
ம் இரு இரு.
அவ்வளோதான்.
இந்த குட்டி அதுக்கிட்ட போட்டு
ம் சரி சரி.
அது கேட்காது.
ரெண்டு எக்ஸாட்டிக் கலர் பக்காவான குவாலிட்டியில் வேற லெவல்.
கண்ணு நூலை கட் பண்ணு சீக்கிரம்.
இந்தா
அதே கட் பண்ணி விட்டுருக்கு, டப்புன்னு இது பண்ணிட்டு தொட.
கட் பண்ணிடுச்சது அதான் வலி.
ஏய் தண்ணி சாயிடா அம்மாவுக்கு, அம்மாவுக்கு தண்ணி சாயிடா.
போடல, சாப்பிட்டு தான் போடணும்.
இந்தா.
பசிக்குது.
ஏ அது போடுமா, அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு இருந்தா மாத்திக்கிட்டு
காட்டு. ம் சரி சரி.
நல்லா பாக்குறேன்.
நான் பத்தாது.
அமுலோட அப்பா பேர் என்ன? அமுலோட
ஏய்
மைக்கிளா, இந்த குட்டிங்களை அங்கே விட்றா.
இல்லை எங்கடா அவன் பிறந்தது உச்சம் விடுற, தொடச்ச தொடையில உச்சம் வந்துருச்சு.
யாருக்கு பையனா?
இவனுக்கு தான். அவளுக்கு ரெண்டு பேரும் போட்டுருக்கீங்க.
அம்முலு பாரு, அங்க பாக்குறான்.
சரி பரவாயில்ல,
பாட்டு வேறையா ஓடிக்கிட்டு இருக்குது, காப்பி ரைட்ஸ் போட்டு விட்டுருவாங்க.
சரி பரவாயில்லம்மா.
போன வீடியோக்கே காப்பி ரைட்ஸ் வந்துருச்சு.
பொம்மை
இன்னும் டார்க்கா இருக்கு அந்த குட்டியை விட.
ம் மூணாவது குட்டி பிறந்துருச்சு.
அம்மளுக்கோசரம்
வீட்டுல மாமன் பாத்துட்டான்.
மூணாவது வந்துட்டு மேல் குட்டி.
மார்க்கிங் இருக்கு, மார்க்கிங் இருக்கு.
ஆ ஆமாம், லைட்டாக மார்க்கிங் இருக்கு,
மாமன் எவ்வளோ பாத்துட்டான் யூடியூப்லயே,
மறைஞ்சிடும் நினைக்கிறேன்.
மறைஞ்சிரும் கொஞ்சம் பெருசாகும் போது.
யூடியூப்லயே பாத்துட்டான் மாமன். அது கூட
ஏய் பலாப்பழமா வெட்டிட்டு இருக்கிறீங்க, வாசம் வருது. பழுத்துருச்சா? ஆ நல்லா இருக்கா?
அதான் இவன் சாப்பிட்டு டேஸ்டா இருக்கு. நானு
பழுத்துருச்சா?
நல்லா பழுத்துருச்சு.
தேங்காய் எடுத்துட்டு வாங்க.
ஒரு சிச்சு விட்டு வரேன்.
ஏய் கலர் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா? கத்தியில என்ன தடவுங்க, கத்தி வீணா போயிரும்.
போச்சு அப்பா அந்த கத்தி.
ஆமாயா.
ஏய் என்னடா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
அப்பா இந்த கத்தி ஒரு மெமரி.
இந்தா நாய் வந்துட்டு உள்ள குட்டி போட்டுட்டு இருக்குது. ரஜினி வந்துட்டு டெலிவரி பார்த்துட்டு இருக்கா. நாங்கள் வந்துட்டு இங்கே பலாப்பழம் வெட்டுறதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே இருந்து உட்காந்துட்டு இருக்கிற ஒரு பழம் கொடுன்னு பறிக்க பறிக்க வாயில போட்டுட்டு இருக்கோம். ஆத்தாடி ஆத்தாடி
பாட்டு ஆரம்பிக்கல இன்னும். செம்பருத்தி பூக்காரி.
ஆசைப்பட்டு காத்திருக்கவா ஆத்தாடி. என் கையில ஃபுல்லா ரத்தம்.
மகள் மகள் நீங்க வா. என் பிள்ளைக்கு கொடுக்கறது எடு, எங்க பாப்பா கொடுக்கறது எடு.
வெளிய ஒரு
என்ன
பாப்பா
வா
பாப்பா பாப்பா
அமர் நீங்க வா.
நீ
மாமக்கு என்ன என்ன வயல விட்டுருக்க?
ஏய் அமர்தினி தள்ளுறா.
ஏய்
வாடா.
என் கையில ஃபுல்லா ரத்தம். ஒரு சின்ன பீஸா போட்டுவிட மாட்டேன்.
நான் வேலை செய்யாதவன்.
ம் எல்லாம் வேலை செய்யறான்.
ஆ செய்யறான் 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 செய்யறான்.
செம்பருத்தி பூக்காடி காத்திருக்கவா.
வாடா கதிர. கதிரும் இப்போ ஹாஸ்டல் போகிறதுனால
ஹாஸ்டல் போறியா கதிரே?
என் பெரிய பையன் இதுக்கு போகிறான், வேலம்மாள் போகிறான்.
எப்ப போற ஹாஸ்டல்ல? நிஜமாவா?
புதன்கிழமை நாலாந்தேதி.
ம்.
நாலாந்திக்கா
எத்தனை பேர் வேணாலும் விளையாடலாம் தானே?
யூனாவா?
ம், தெரியலையே. நிறைய பேர் விளையாடலாம்.
அமுல் வந்துட்டு எங்களை பார்க்குறான்.
நானும் ரஜினி அக்கா மட்டும் எனக்கு
நாங்கள் வழியில் கிடக்குறேன், நான் பலாப்பழம் சாப்பிட்றீங்களான்னு.
பொம்மை கொட்டையை எடுத்து வை, வேக வைக்கணும்.
ஆ ம்
ஏன்
வைங்க வைங்க சா கொட்டைன்னா ஒரு பழத்தை கொட்டையுமா வேக வைக்க போறீங்க?
நாலு கொட்டை வேக வச்சுக்கலாம், நாலு கொட்டை குழம்பு வச்சுக்கலாம்.
பழம் அவன் இவங்க வீட்டுக்கு கொடுக்கணும்.
குழம்பு வச்சுதா
பொம்மை
ம்
கொட்டை குழம்பு.
ரவி சார் வீட்டுக்கு சுஜாதாவுக்கும் கொடுக்கணும், மோனிகா அம்மாவுக்கும் சுஜாதாவுக்கும்.
ம் ஆ
சரியா?
எனக்கு அந்த கொட்டையில குழம்பு வச்சுதா.
இருக்கண்ணே இருக்கண்ணே, கொஞ்சம் குடிச்சுக்கிட்டோம்.
தலையில குத்துற பின்றா.
ரஜினிகா இங்க பாரு.
குச்சி பின் தெரியல,
ஸ்டார்டிங் அப்போ ஏழு கார்டில் ஆரம்பிச்சேன்.
குசி பின் அந்த கருப்பு கலர்ல இருக்கும்ல.
இரு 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 இரு, இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கிட்டோம் இரு. அப்புறம் நீ ரெஸ்ட் எடுத்துப்ப.
ரஜினிகா.
ஞாபகம்
நாய்க்குட்டியை தொடச்சோம் அப்படின்னா உடனே இந்த துணியை விரிச்சு போடணும். அப்போ தான் அடுத்த குட்டி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் காயும். இதெல்லாம் தெரிஞ்சுக்க.
செவன்
விரிச்சு போடு அப்படியே அப்படியே ஃபேன் காற்றுலேயே விரிச்சு.
இந்த கொட்டையை எடுத்து வைக்கிறது வேக வைக்கணும்.
அதிசயம்.
நம்மளும் குட்டி போட்டு முடிச்சிட்டா, நாலு குட்டி போட்டிருக்கான். அவள் குட்டி போட்டு முடிச்சதும் நாங்களும் குளிச்சுட்டு சாப்பிட்றோம். நாலு குட்டி போட்டிருக்கா, ரெண்டு ஃபீமேலு ரெண்டு மேலு. அவளே ஒரு குழந்தை, அவளுக்கு வந்துட்டு அது க்ளீன் பண்ண கூட தெரியல. குட்டி போட்டு போட்டுட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அவள் போய் உட்காந்துக்கிறா. நம்மவே எல்லாமே தொப்புள் கொடி அந்த வாட்டர் பேக்கெட் எல்லாமே நம்மளே பிச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்துட்டு தெரியல, புதுசு தானே. அதனால் இன்னொரு டைம் குட்டி போட்டா அப்படின்னா எல்லாம் கற்றுக்குவா. இங்கே காட்டு, எங்கே இன்னொரு குட்டி? ம் பாலுமே அவளுக்கு குடிக்க போய் கொடுக்க தெரியல, நம்ம எடுத்து கொடுக்கறதா இருக்குது. குட்டிங்க நாலு பேருமே ரொம்பவே நல்லா இருக்காங்க.
நான் எடுத்துக்கிறத குட்டிய நம்ம எடுத்தா அது சுக்கிலாம் வருவாள நம்ம கிட்ட.
அவளுக்கு தெரியல நம்ம குட்டியை குழந்தைய தூக்குறாங்க அப்படின்ட்டு கூட அவளுக்கு தெரியல.
அப்படியா?
அவளுக்கு அந்த அவளே குழந்தையா தானே இவ்வளோ நல்லா இருந்தா நம்ம கூட.
குழந்தை நீ குழந்தை, என்னோட குழந்தை நீ. அச்சே, யாரா இது? என் தங்கச்சி தான் இது. அச்சோ.
ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தா அப்படின்னா பழகிக்குவா, இந்த மாதிரி தான் பால் கொடுக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு.
அப்பா
இந்த மாதிரி குட்டி போட்டு எதுவுமே தெரியாம இருந்தது வந்து என்னது
அம்மா
பிங்கு பிங்குன்னு சொல்லிட்டு பக்கு வச்சிருந்தோம் ஸ்டார்டிங்ல. அவ தான் இருப்பா இந்த மாதிரி குட்டி போட்டுட்டு நம்ம கையில கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு போயிருப்பா. அதுக்கப்புறம் பால் கொடுக்கறதுல இருந்து எல்லாமே நம்மளே பண்ணணும். ஒவ்வொரு டைமும் ஃபீடிங் அவளுக்கு எடுத்து கொடுக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி தான் அந்த அமுல் இருக்கு. பாவம் இவ குழந்தை குழந்தையா தான் இவ்வளோ நாளாக நம்மக்கிட்ட இருந்தா. லாலா கூட கொஞ்சம் நல்லா விவரம், இப்போவே நல்ல சுட்டி நல்லா விவரம். ஃபார்ம்ல போய் விட்டதும் ம் பாவமாக தான் இருந்துச்சு அம்முல கூட்டிகிட்டு வரும்போது, லாலா தனியாக இருக்கிறாளே அப்படின்னு.
அம்மா இல்ல, என் பயம்.
சரி ஃபஸ்ட்டு அம்முலுக்கு டெலிவரி ஆகட்டும், அப்புறம் லாலாவை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தான் விட்டுருக்கேன் லாலாவை ஃபார்மில். என்ன அப்படின்னா அந்த பிள்ளை நல்லா விவரமாக இருக்குது. போய் திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா, ரூம்ல இருந்து திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா கோழிங்களை துரத்துது, வாத்துங்களை துரத்துது, பயங்கர ராவடி, பயங்கர சுட்டி. லாலா நல்ல விவரமா இருக்கா. ஆனா அம்முலு வந்துட்டு அப்படி கிடையாது. அது வந்துட்டு இந்த நாள்ல இப்ப வரைக்குமே அது குழந்தை மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்துட்டு நாலு குழந்தைங்க பிறந்திருக்கிறாங்க.
என்னோட கேமரா கொஞ்சம் மட்டும்தான்.
மீன் கிடையாது, போர்ச்சுகீஸ் மீன். ஆமா, மீன் அங்க வந்து இதை போட் டாஸ் பண்ணுவோம். அதை டாஸ் பண்ணிட்டு அதை ஒரு பாய் மாதிரி விரிச்சு அது.
அவளோட தாயா மாறிட்டா.
அம்முலு வந்துட்டு தாயா மாறிட்டாளாம் மகிழனோட.
இப்ப பாருங்க, இங்க அவளை குளிப்பாட்டுது குட்டி நாய்களை நக்கி நக்கி.
மகிழ சொல்றான். ஏம்மா எத்தனை மாத்திரை இருக்குதுன்னு தெரியல.
அம்மா அம்மா பாத்துறது
டீ குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் டேமேஜ் ஆனதுதான் மிச்சமாயி போச்சுங்க எனக்கு. நினைச்சா டீ டீ ஓவரா குடிச்சு சொத்த பல்லு. ம் சொத்த பல்லு வந்துருச்சு எனக்கு நிறையா. நிறையா இல்லை, ஒரு பல்லு.
ஓட்டு போட்டுருச்சு.
நாளைக்கு போய் பல்ல புடுங்க போறேன்.
நாளைக்கா? வாவ், அம்மா போட்டுக்கிறேன்.
நேத்தே மாத்திரை போட்டேன். ஆனா இப்ப மாத்திரை போட்டா அது நாய்ங்களை வரையும் எந்திரிச்சு பார்க்கணும். எந்திரிக்க முடியுமா என்னன்னு தெரியல.
நான் எந்திரிச்சு பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறியா மகிழன்? நான் மாத்திரை இப்ப போட்டுக்கிட்டா?
அவன் எங்க பாக்குறான், நான் தான் பாக்கணும்.
மாத்திரை அது பல்லு வலி மாத்திரையெல்லாம் போட்டோம்னா நல்லா தூக்கம் வரும். நாலு மாத்திரையா? ம் ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப லேட்டெல்லாம் ஆகலை, சீக்கிரமா. இப்போ வந்துட்டு டைமு தம்பி டைம் என்னடா?
டைம் வந்து பதினொன்றே கால்.
பதினொன்னே கால். பதினொன்னே கால்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. ஃபார்ம்லேருந்து வரும்போது ரெண்டு குட்டி போட்டுட்டான். அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு டெலிவரி ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் குளிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கு வெளியே உள்ள பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாச்சு. இப்போ வந்துட்டு நைட்டு தூங்க முடியாது, இருந்தாலும் அப்பப்போ கண்ணு முழிச்சு கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அது இதுக்கப்புறம் அந்த குட்டிங்களுக்கெல்லாம் அம்முலு எப்படி பார்த்துக்கிறா, அவங்களெல்லாம் எப்படி வளர்க்குறா அப்படிங்கிறத வந்துட்டு இனிமேட்டு கொஞ்சம் அப்படியே கண்டினியூவாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்படி கால் போட்டுக்கோ. உனக்கு வந்துட்டு உன் பிள்ளைங்க உன் பக்கத்துல இருக்கிறது தானே பிடிக்கும்.
இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
ஆ அடுத்தவங்க.